வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். நம்ம சிகரம் தொட சிந்தனைகள்ங்கிற பதிவில் மனவளக்கலையின் நான்கு பாகங்கள், நான்கு அங்கங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து முதல் வாரம் அகத்தவம் அகத்தாய்வு பார்த்துட்டோம். இப்போ மூணாவதாக குணநலப்பேறு இந்த தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். இந்த குணநலப்பேறு ஏன் மற்றது எல்லாத்தையும் நார்மலாக அகத்தாய்வு அகத்தவம்னு கொடுத்தவரை இந்த குணநலன்னு கொடுத்துருந்துருக்கலாம் இல்லைங்களா? அருட்தந்தை அவர்கள் குணநலப்பேருன்னு எதுக்காக நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, இப்போ பேரு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு அரிய மிகப்பெரிய செல்வத்தை தான் மிகப்பெரிய பேரு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு வாழ்த்துறதுனா கூட பதினாறு செல்வங்களும் பெற்று நீடூழி வாழ் வாழ்க அப்படின்னு வாழ்த்துறாங்க முன்னோர்கள் வந்து. இப்போ ஒரு குழந்தை பேரு, குழந்தை செல்வம் அந்த மாதிரி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம். அதனால தான் அதுக்கு வந்து ஒரு பேரு, மிகப்பெரிய பேரு நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால தான் குணநல பேரு அப்படின்னு அதுக்காக சொல்லியிருக்காரு. இந்த கிடைக்கிறதுக்கு அரிய அந்த பொக்கிஷமான குணநலன் அப்படிங்கிறது இறைநிலை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமான குணாதிசயங்களை வந்து கொடுத்துருக்கும். இப்போ குணாதிசயங்கள்ங்கிறத விட குணம்ங்கிறது ஒரு மனிதனை வந்து வாழ்க்கையில நல்வழிப்படுத்தி தானும் நல்லா இருந்து பிறரையும் நல்ல வகையில வைக்கக்கூடிய அவனுடைய தன்னுடைய தன்மைகளை நம்மளுக்கும் நல்லதாகவும் ஊருக்கும் நல்லதாகவும் மாற்றி எப்படி நம்ம சரிப்படுத்திக்கணுங்கிறத தான் இந்த குணநல பேரு முழுவதும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த பேருங்கிற கிடைக்கிற கரிய செல்வம் எல்லாத்துக்கும் கிடைக்குதா அப்படின்னா, இதை வந்து மனிதன் கடைசியாக தான் இது ஒரு இப்படி ஒன்று இருக்குதுங்கிறதே பாவிக்கிறோம். ஏன்னா மனிதன் வாழ்கிறதுக்கு ஒரு பொருளாதார தேடல், பொருள், அந்தஸ்து, செல்வாக்கு, பணபலம், படைபலம் இந்த மாதிரி வாழ்வியலை நோக்கி நம்ம பொருளாதாரத்தை நோக்கி அந்த ஓடுற ஓட்டத்தில் குணாதிசயங்கிற ஒன்றைவே மறந்து மனிதன் வந்து பணத்தை தேடி ஓட வேண்டிய இந்த அவசர காலகட்டங்களில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு வந்து அடிப்படையில் வந்து என்ன தேவை, எப்படி நிறைவான வாழ்வு கிடைக்கும், மன நிறைவு, நிம்மதி இதெல்லாம் எதுலேருந்து வரும் அப்படின்னா அந்த குணநல பேரில் தான் கிடைக்கும். ஒரு மனிதன் எவ்வளோ காசு, பணம், கல்வி என்ன வேணாலும் நம்ம கற்றுக்கலாம். ஆனால் பேசிக்கான அந்த குணநலங்கிறது சரியில்லை அப்படின்னா அவங்ககிட்ட எத்தகைய செல்வம் இருந்தாலும் அது எதுக்கும் பயனில்லாதது அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்கிறாரு. ஏன்னா அந்த குணநலம்ங்கிறதுல தான் பேஸ் என்ன அப்படின்னா அறநெறி வாழ்வு, ஒழுக்கம், கடமை, ஈகைப்படி வாழ்ந்தாதான் ஒரு மனிதன் தன்னுடைய குணாதிசயத்தையும் குணநலத்தையும் ஒரு நிரந்தரமான ஒரு செல்வமாக மாற்ற முடியும்.
இப்ப எப்படின்னா, மனிதன்கிட்ட எந்த செல்வம் வேணாலும் இருந்தாலும், அந்த குணநலம்ங்கிறதான் காலம் கடந்து நிலைச்சு நிக்கும் இல்லைங்களா? இப்ப இருந்தாலும் தாழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். எத்தனையோ மகான்கள் வாழ்ந்து மறைஞ்ச இந்த பூமியில இன்றளவும் அவங்களுடைய பேர் ஏன் நிலைச்சிருக்குது அப்படின்னா, அதுக்கு வந்து அவங்க வாழ்ந்த அந்த குணநலம் தான் காரணம். இப்போ வந்து மகாத்மா காந்தி ஆகட்டும், அன்னை தெரசா ஆகட்டும், விவேகானந்தர் ஆகட்டும், பாரதியார், வள்ளலார், நம்மளுடைய அருட்தந்தை அவர்கள், இவங்கெல்லாம் வாழ்ந்து போன பாதையை திரும்பி பார்த்தோம் அப்படின்னாவே, நம்ம என்ன மாதிரி வாழணுங்கிறத இன்னொரு மனிதன் ஒரு பாடமாக எடுத்துக்கணுங்கிறக்காக தான் இவங்களோட நூல்களை எல்லாம் பள்ளி புத்தகங்கள்லையும் மாணவர்களுக்காக கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குணாதிசயம். இப்போ மகாத்மானா, எனக்கு உயிர் போகிற நிலையே வந்தாலும் நான் உண்மை நிலையிலிருந்து வழுவ மாட்டேன், பொய் பேச மாட்டேன்னு அந்த சத்தியத்தை கடைபிடிச்சதுனால தான் அவர் மாமனிதர் மகாத்மாவா ஆனார் இல்லைங்களா? அதே மாதிரி பாரதியார் வந்து எவ்வளோ வறுமையில இருந்த சூழல்லையும் கூட அந்த வறுமையும் கூட தாங்கிக்கிட்டு மனித குலத்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துல இருந்தார். அதனால அவர் இன்றளவும் போற்றப்படுறாரு. அந்த மாதிரி நம்ம அருட்தந்தை அவர்களும் சின்ன வயசுல ரொம்ப வறுமையான வாழ்க்கை தான். தான் மூணாம் வகுப்பு படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்கு வந்து அந்த உயரிய வாழ்க்கை கல்வியை எடுத்து கொடுக்கணுங்கிறக்காக தான் உடம்பையும் ஒரு சோதனை கூடமா மாத்தி இத்தனை பயிற்சிகளை நம்மளுக்காக வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் ஏன் இன்றளவும் நிலைச்சிருக்காங்க அப்படின்னா, தான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற அந்த சுயநலம் மிகுந்த இந்த உலகத்துல நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பின்னாடி வர உலக மக்கள் அத்தனை பேரும் இன்பமா வாழணுங்கிறக்காக தன்னுடைய வாழ்க்கையே பணயம் வச்சு இவ்வளோ பெரிய அருப்பெரும் சாதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க இந்த அளவு இன்றைய காலம் வரைக்கும் இல்லை, உலகம் நிலைச்சிருக்கிற வரைக்கும் அவங்களுடைய பெயர் வந்து இந்த உலகத்துல இருக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா ஹரிச்சந்திரன் அவரை எடுத்துட்டோம்னா, தான் வந்து என்ன ஒரு வேலை செஞ்சு ஒரு வெட்டியான் வேலைக்கே போகிற சூழல் வந்தாலுமே நான் வாழ்க்கையில எந்த இடத்துலையும் பொய் பேச மாட்டேங்கிறத அவர் ஒரு குறிக்கோளாக எடுத்து அதன்படி வாழ்ந்து காட்டுனாங்க. இப்போ தர்மர் அவர்லாம் இருக்கிறாருன்னா, தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தர்மம் பண்றதை நான் நிறுத்த மாட்டேன், தர்மத்தின் வழிதான் நடப்பேன் அப்படின்னு. கர்ணன் எடுத்துக்கலாம். எத்தனையோ புராண கதைகள்ல வர மகான்களாகட்டும், நம்ம அதுக்கப்புறம் வாழ்ந்து மறைஞ்ச மகான்களாகட்டும். இப்போ விவேகானந்தர்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, அவர் வந்து அந்த சிறு வயதிலேயே ஒரு பெண்ணை கூட, தன்னோட ஏஜ்ல இருக்கிற ஒரு அழகான இளம் பெண்ணை கூட தன்னுடைய தாயா ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் எப்படி வந்தது அப்படின்னா, அந்த ஒழுக்க பழக்க வழக்கங்கள் தான். தன்னுடைய குணாதிசயங்களை சரிப்படுத்திக்காம மனிதன் வாழ்க்கையில எந்த ஒரு சாதனையுமே நம்ம செய்ய முடியாது. அதனாலதான் குணநலன்கிறத வந்து குணநல பேரு அப்படின்னு அருட்தந்தை கொடுத்தாங்க. இது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் நம்மளுக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனி சிறந்த குணாதிசயம் இருக்கு அப்படின்னா, அது யாருக்காகவும் நம்ம அந்த குணத்தை வந்து மாத்திக்க கூடாது. எந்த சூழல் வந்தாலும் இறைநிலைக்கு நிறைய நம்மளுக்கு வந்து ஒரு சோதனை கொடுக்கும்.
இப்போ வந்து நம்ம அறநெறிப்படி வாழணும்னு ஒரு உறுதியா, எனக்கு எந்த சூழல் வந்தாலும் சரி, நான் ஒழுக்கம், கடமை, ஈகையிலிருந்து தவற மாட்டேன்னு அந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, மிகப்பெரிய சோதனைகள், இன்னல்கள், இக்கட்டான சூழ்நிலை எது வந்தாலுமே அதுலேருந்து நான் நெறி பிறழக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அந்த குணாதிசயத்தை நான் போற்றி பாதுகாக்கிறோம், நம்மளும் நல்லா இருக்கிறோம், அடுத்தவங்களுக்கும் அதை எடுத்து சொல்கிறோங்கிற ஒரு கான்செப்ட் வந்துல நம்ம வர முடியும். அப்படி இல்லாமல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட குணாதிசயங்களை அடிக்கடி மாற்றிக்கிறோம் அப்படின்னா அவங்களால மிகச்சிறந்த ஒரு இடத்துக்கு வந்து வர முடியாது. தன்னுடைய வாழ்நாளில் குறிக்கோள்னு என்ன வச்சிருக்கிறோமோ அதையுமே நம்ம அடையிறது மிகப்பெரிய சிரமம் தான். இப்போ மனிதன் சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து வளைஞ்சு கொடுத்து ஒரு எப்படி சொல்றதுன்னா அனுசரித்து வாழலாம். குடும்ப நண்பர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சில விஷயங்களை அனுசரித்து போய்க்கலாமே தவிர நம்மளுடைய அடிப்படை குணாதிசயங்களை ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ நம்மளுக்கான வாழ்க்கையவே நம்ம வாழ முடியாமல் போயிடும் இல்லைங்களா? பேசிக்காக நம்மக்கிட்ட ஒரு நல்ல குணாதிசயம் இருக்குது அப்படின்னா அது எப்பாடுபட்டாவது அந்த நல்ல குணத்தை வளர்த்துக்கிறதுக்கு பார்க்கணுமே தவிர அதுலேருந்து கீழ்நிலைக்கு நம்ம வந்துடக்கூடாது. அதான் ஒரு மகான் சொல்லியிருக்கிறாரு, மனிதன் வந்து மா மனிதன்கிற நிலைக்கு உயரணும் அப்படின்னா வாழ்க்கையில தானமும் தர்மமும் மிகவும் முக்கியம். அதே மாதிரி அவன் மனிதன்ல இருந்து மா மனிதனா ஆகாட்டியும் கூட பரவாயில்ல, மனிதனுங்கிற நிலையில இருந்து கீழே வந்துடக்கூடாது அவன் எந்த சூழ்நிலையிலையும். அதை மட்டும் அவன் மிக சிறப்பாக பாதுகாத்துக்கணும் வாழ்க்கையில. அப்பதான் அவன் மனிதனாவது மனித மனதை வந்து இதமா வச்சு எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பும் கருணையும் செலுத்தி அவன் மனிதனாவது வாழ்றதுக்காவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு தான் எல்லா மகான்களுமே சொல்லியிருக்காங்க. இதுல நம்மளுடைய அருட்தந்தை அவர்கள் அடுத்தபடி போய் வாழ்க்கையை வந்து எப்படி வாழணுங்கிறத முதல் சாப்டர்லயே, அதாவது குணநலப்பேறு அப்படிங்கிற சப்ஜெக்ட்ல குணநலப்பேரும் சமுதாய நலனும்னு கொடுத்துருக்கிறாரு. இதனுடைய பேசிக் பாருங்க, எப்படி இந்த டைட்டில் வச்சிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு தனி மனிதனுடைய குணநல பேரை நம்ம நல்ல முறையில பின்பற்றணும் அப்படின்னா மட்டும்தான் சமுதாய நலன்கிற ஒன்னே அங்க வரும். அதனாலதான் தனி மனித அமைதியிலிருந்து குடும்ப அமைதி, அப்புறம் சமுதாய அமைதி, அப்புறம் உலக அமைதி நோக்கிய பயணத்துக்காக இந்த இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாரு. இதுல முதல் சாப்டரே பார்த்தோன்னா வாழ்க்கை தத்துவங்கள் தான் கொடுத்திருப்பாரு. தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறி மூன்று, அறிவு நிலைப்படிகள் மூன்று. இந்த பன்னெண்டையும் ஒரு மனிதன் வந்து நல்ல முறையில பயன்ப எப்படி பின்பற்றி தானும் உயர்ந்து பிறரையும் உயர வைக்கக்கூடிய வழிவகைகளை இந்த பனிரெண்டு இதுல கொடுத்திருந்துரு கொடுத்திருக்கிறாரு. இதை நாம சரியா பின்பற்றணும் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல குணாதிசயங்களோட நம்ம அமைச்சுக்க முடியும். இதுல கூட இந்த வாழ்க்கை தத்துவங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா தேவைகளும் காப்புகளும் மனிதனுக்கும் இல்லாம எல்லா உயிர்களுக்கும் பொதுவாகவும், மற்ற ஆறு தத்துவங்கள் அறநெறிகளும் அறிவு நிலைப்படிகளும் மனிதனுக்கு மட்டுமே உரியதாகவும் எப்படி பிரிச்சு ரொம்ப எளிமையா எளிய பாமரனும் புரிஞ்சுக்கக்கூடிய வகையில வாழ்க்கை தத்துவங்களை மிக சிறப்பா விளக்கி கொடுத்திருக்காங்க அருட்தந்தை. ஒன்னே ஒண்ணு, நாம அதை பின்பற்றுறது மட்டும்தான் நம்மளுடைய கடமையா இருக்கு.
அடுத்தது பார்த்தோம்னா, இதுல ரெண்டாவது சாப்டர்ல ஆசையும் சினமும் அதை பத்தி ரொம்ப தெள்ள தெளிவா கொடுத்திருக்கிறாரு. ஆசையில காரணம், அந்த மூ ஆசைகள், ஆசையை எப்படி சீரமைக்கிறதுக்கான பயிற்சிகள், அதை அட்டவணை முறைகள், சினம் தவிர்த்தல சினம் எழறதுக்கான காரணம், சினம் எனும் சங்கிலி எப்படி இருக்கு, அதுக்கு பொறுமையை எப்படி கையாளணும், மன்னிப்பினுடைய மேன்மை என்ன, இதையெல்லாம் அவ்வளோ தெளிவா அருள் தந்தை அவர்கள் எடுத்து கொடுத்திருக்காங்க. அதற்கப்புறமா சினம் தவிர்த்தலோட பயிற்சி முறைகளும் அந்த அட்டவணையோட கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது மூணாவது சாப்டர்ல நட்பு நலம், எப்படி வந்து நட்பு நலம் நம்ம குடும்பத்துக்குள்ளேயும் சமுதாயத்திலையும் எப்படி நட்பு நலம் பாராட்டி நம்ம குணநலத்தை வந்து நம்ம பாதுகாத்துக்கணுங்கிற அடிப்படையில கவலையை எப்படி ஒழிக்கணும், கவலை ஒழித்தல் செய்முறை என்ன, அதுக்கான பயிற்சி முறைகள் என்னென்ன. இதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா வாழ்த்தும் பயனும், குடும்ப அமைதி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த மூணாவது யூனிட்ல வந்து கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது பார்த்தோம்னா சமுதாய நலன். ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த நலன்ல வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் ஆகி குடும்ப நலத்திலையும் ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறவங்களால மட்டும்தான் அடுத்த அடியான சமுதாய நலத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். நம்மளுக்கு தனி மனிதனுக்கே ஏகப்பட்ட பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட சிக்கல்கள்ங்கும்போது நம்ம சமுதாய நலனை நோக்கி போனோம் அப்படின்னா நம்ம பிரச்சனையை தீர்க்க முடியாத நம்மளால எப்படி சமுதாயத்துக்கு நம்ம நல்லது பண்ண முடியும்? அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தனி மனித அமைதியை முதல்ல உருவாக்கிக்கிட்டு குடும்பத்தை நல்லா சாட்டிஸ்ஃபைடா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அடுத்த கட்டமான சமுதாய நலனை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். இந்த சமுதாய நலன்கிற நாலாவது சாப்டர்ல என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா ஐவகை கடமைகள், ஐந்தொழுக்க பண்பாடு, பெண்ணின் பெருமை, உலக அமைதி, இதையெல்லாம் அவ்வளோ தெள்ள தெளிவா கொடுத்திருக்காங்க. இது ஒவ்வொன்றையும் நம்ம படிக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு உயர்த்திக்க முடியுங்கிறத அவ்வளோ அருமையா அருட்தந்தை அவர்கள் வந்து விளக்கியிருக்காங்க. இந்த ஐந்தொழுக்க பண்பாடை தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். புதிய பண்பாடா ஒரு கவியில அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த புதிய பண்பாடுங்கிற கவி ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித ஒழுக்கத்துக்கும் குணநல பேருக்கும் மிகச்சிறந்த கவியா அமைஞ்சிருக்குது. அந்த கவிதான் புதிய பண்பாடு. புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும், போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம், அதிக சுமை ஏதுமில்லை, அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும், உணவு குயிர் கொள்ளாத நோன்பும், மதிப்பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறியும், பொதுவிதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும் அப்படின்னு அஞ்சு கோட்பாடா நம்மளுக்கு புதிய பண்பாடுங்கிற கவியில வந்து கொடுத்திருக்காரு. இந்த அஞ்சு ஐவகை ஒழுக்கத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், நம்மளுடைய குணநலம் வந்து ஆட்டோமேட்டிக்காவே சீரமைச்சுக்க முடியும். எந்த ஒரு மனிதனுமே தவறு பண்ணாத மனிதன் உலகத்திலேயே இல்லை. இப்போ எப்படின்னா நம்ம ஈஸியாக இன்னொருத்தரோட தப்பை வந்து நம்ம அதை பெருசுபடுத்தி படுத்தி அடுத்தவங்க முன்னாடி காட்டிடுவோம். ஆனால் நம்ம என்ன தப்பு பண்றோங்கிறதே நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அடுத்தவங்களோட குறைகள் வந்து கண்ணுக்கு பளிச்சு பளிச்சுன்னு தெரியும், தன்னுடைய குறைகள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறதே இல்லை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய பேசிக் கேரக்டரே வந்து அடுத்தவங்க கிட்ட குறை காணவே ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அடுத்தவங்க கிட்ட இருக்கிற நிறைவோ, ஒரு சூழல்ல நடக்கக்கூடிய நிறைகளை வந்து நம்ம பார்க்காம போயிடுவோம். அதுதான் அன்னை தெரசா சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு மனிதன்கிட்ட இருக்கிற குறையும் காண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நம்ம மனிதர்கள்கிட்ட அன்பு செலுத்த நேரம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இப்ப நம்ம ஈஸியா ஒருத்தர குறை சொல்லிடுறோம். அதே மாதிரி ஒரு சூழல் நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா, அவங்கள விட நம்ம எந்த அளவுக்கு மோசமா நடந்திருப்போம்னு பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும், நான் இப்படிதான் ஒழுக்க பழக்க வழக்கங்களோட இப்படிதான் வாழ்வேன்னு ஒரு முடிவை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, எப்படிப்பட்ட காலகட்டங்கள் நம்மளுக்கு வந்தாலும் அந்த நல்ல குணத்துல இருந்து நம்ம நெறி பிறழாம வாழ்ந்தோம் அப்படின்னா, அப்பதான் நம்மளுடைய குணாதிசயங்களை வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டர்டா இம்ப்ரூவைஸ் பண்ணிக்க முடியும். இன்னும் ஒரு சில சாரர் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா, ஒரு சிலரை பிடிக்கல அப்படின்னா, அவங்க மேல இருக்கிற குறைகளையே பெரிதுபடுத்தி படுத்தி, அந்த பகைமையை வந்து எச்சா பண்ணிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதுக்கான நம்ம டைம் வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா, நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு குறைகள் இருக்குதா, நம்மகிட்டயும் குறை இருக்கும். குறையில்லாத மனிதன் உலகத்திலே இல்லை. அது அவங்க சரி பண்ணிக்கணும். முடிஞ்சா அதுக்கு நம்ம உதவி பண்ணலாம். அல்லது அது அவங்க அதை சரி பண்ணிக்குவாங்க. நம்ம நம்மளோட கடமைகளை சரிவர செஞ்சு அவங்கள வாழ்த்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக ஒரு கா காலகட்டங்களில் இருவருக்கும் உள்ள பரஸ்பரம் வந்து சரியான சூழலுக்கு வந்துடும். அது இல்லாம அந்த மனிதனுடைய குறைகளையே பெரிதுபடுத்திக்கிட்டு இருந்தோம், அவங்கள இன்னொருத்தரை வந்து குறைப்படுத்தி காட்டி, அவங்கள வந்து தாழ்மைப்படுத்தி காட்டி, தான் உயரணும்னு நினைக்கிற எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையில நிறைவான ஒரு சூழலுக்கு வர முடியாது. அதனால நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் மேம்படுத்திக்க நினைக்கணுமா தவிர, அடுத்தவங்ககிட்ட இருக்கிற குறைகளையும் அடுத்தவங்ககிட்ட இருக்கிற தவறுகளையும் சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்மளை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கான காலகட்டங்களை நம்ம இழந்துறோம்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? அதனால நம்மளை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கான என்னென்ன சூழல், அதில் அடுத்தடுத்த கட்டங்கள் என்னென்னு நம்ம பார்த்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நிறைவாக வாழ்றதுக்கான நெறிமுறைகள் தான் இந்த குணநலப்பேரும் சமூக நலனுங்கிற டாபிக்ல மகரிஷி அவர்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அஞ்சாவது அளவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பண்பாட்டு கல்வி. இதில் வந்து இயற்கை வளத்தை எப்படி காக்கணும், பண்பாட்டு கல்விங்கிறது தன்னுடைய தற்பெருமையின்மை, கர்வமின்மை, குடும்பத்திற்காக செய்யறது, சுயநலம் இல்லாமல் பண்ணுறது, தன்னடக்கம், விடாமுயற்சி, அமைதி, அகிம்சை, பொறுமை, நேர்மை, உண்மை, மற்றவருக்கு உரிய மதிப்பை எப்படி கொடுக்கணும், எப்படி மன்னிக்கணும், எப்படி பொறாமை இல்லாமல் வாழணும், மன உறுதியோட எப்படி இருக்கணும், பிறரிடம் யாசிக்காம தங்கிட்ட இருக்கிறத வச்சு நிறைவா எப்படி வாழணும், எதுலேயும் ஒரு நல்லிணக்கத்தோட எப்படி பழகணும், பிரதிபலன் இல்லாம எப்படி உதவி செய்யணும், சேவை மனப்பான்மையோட இருக்கணுங்கிறத அவ்வளோ அருமையா இந்த புக்கில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் ஒவ்வொரு சாப்டரையும் நம்ம படிச்சோம்னாவே போதும், நம்மகிட்ட இருக்கிற சிறு சிறு குறைகளை கூட நம்ம நிறைகளா மாத்திக்கலாம். நம்ம நிறைவான மனிதரா வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா யாருக்கிட்ட இருக்கிற குறையும் நம்மளுக்கு பெருசா தெரியாது. அதே மாதிரி இந்த அழகுல அடுத்ததா கொடுத்துருக்கிறாரு தொண்டின் மேன்மை. ஒரு தொண்டு வந்து மனிதனை எப்படி மேன்மைப்படுத்தும், தொண்டுல என்னென்ன சிறப்பு இருக்கு, சேவை மனப்பான்மையினால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மனநிறைவு என்ன, உடலால, மனதால, பொருளால எப்படி தொண்டு செய்யலாம். இதுல நான் சொன்ன மாதிரி அன்னை தெரசா அவர்களை பத்தியும் மகாத்மா காந்தியடிகள் அவர்களை பத்தியும் நிறைய விளக்கங்கள் வந்து அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்காங்க. நம்மால செய்ய முடிஞ்ச தொண்டை வந்து எப்படி செய்யணும் அந்த ஒரு அட்டவணையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த குணநலப்பேரும் சமுதாய நலனுங்கிற இந்த அஞ்சு அளவு அஞ்சு சாப்டர்ல இருக்கிற இந்த விஷயங்களை ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சாப்டர் நம்ம படிச்சோம்னா கூட போதும், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து இருக்கிற அளவுல இருந்து இன்னும் நம்ம மேன்மைப்படுத்திக்க முடியும். நம்ம மேன்மை அடையிறோம் அப்படின்னா நம்ம மட்டும் இல்ல, இந்த நல்ல எண்ணங்கள், நல்ல சொல், செயலால நம்ம குடும்ப அன்பர்களும் அடுத்த கட்டத்தை நோக்கி வருவாங்க. அடுத்தடுத்த படிநிலைக்கு நம்ம உயர்வோம். அடுத்தது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு எண்ணம் வந்துடும். தான் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, தான் உயர்ந்தா மட்டும் பத்தாது, குணநல பேருங்கிற இதுல இருந்து அடுத்த சமுதாய நலனுக்கு நம்ம ஒரு அடி எடுத்து வைப்போம். அதுல வந்து நம்மளை சார்ந்தவங்க, சமுதாயத்துல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நம்ம ஒத்தும் உதவியும் வாழும்போது இந்த உலகத்துல எல்லா மனிதனும் நிறைவான வாழ்க்கையை அடைய முடியும். அதுக்கு அடுத்த கட்டமான உலக அமைதிங்கிற பயணத்தை நோக்கி நம்ம நிறைவா பயணிக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் கேளுங்க, உங்களுடைய நண்பர் சர்க்கிளுக்கு இதை அனுப்புங்க. இவ்வளவு தூரம் இது செவிமடுத்து கேட்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.